குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரிகுரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. 7/8/2024 ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் என்பது அருமையான பிரார்த்தனை தினம். குறிப்பாக சாக்த உபாசகர்கள், அம்பிகையை வழிபடக்கூடியவர்கள், அம்பிகையை குலதெய்வமாக உடையவர்கள், அம்பிகையை இஷ்ட தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள், நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த அம்பிகையினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினம். இந்த ஆடிப்பூர தினத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அம்பிகை வழிபாடு செய்வது, உங்களது இல்லங்களில் அம்பிகையினுடைய திரு உருவங்கள் இருந்தாலோ, திருவுருவ படங்கள் இருந்தாலோ, ஸ்ரீசக்கரம் இருந்தாலோ, அம்பிகை ரீதியான எந்த விதமான ஆன்மீக உபகரணங்களை நீங்கள் பெற்றிருந்தாலும் அன்றைய தினத்திலே அந்த பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வது, படங்களாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் சாத்துவது, வாசனை புஷ்பங்கள்னால் அர்ச்சனை செய்வது, லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுவது, உங்களுக்கு தெரிந்த அம்பிகை சோஸ்திரங்களை எல்லாம் படிப்பது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். சில ஆலயங்கள்ல அம்பிகைக்கு வளையல்னால அலங்காரம் செய்வது, சௌபாக்கிய திரவியங்கள் பூஜை செய்து சுமங்கலிகளுக்கு கொடுக்கக்கூடிய சம்பிரதாயங்களும் காணப்படுகின்றது. அந்த பூஜைகளை எல்லாம் நீங்கள் ஆடி பூரத்தில் செய்வது, உங்களது இல்லங்களிலும் அருகில் இருக்கக்கூடிய அம்பிகை ஆலயங்களிலும் செய்வது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கும். இந்த வருடம் 7/8/2024 ஆடிப்பூர வைபவத்தை கொண்டாடி அம்பிகையின் அருளை பெற்று வெற்றியை பெறுங்கள். அபரிமிதமான வழிபாடுகளை செய்ய வேண்டிய தினங்களை பக்த கோடிகள் விருப்பத்திற்கு இணங்க தெளிவாகவும் விரிவாகவும் கூறியிருக்கின்றோம். நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். உங்களது நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த தகவலை தெரிவித்து அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனைகளை பக்த கோடிகள் சிந்தித்து வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.